Cinefield.com. Entertainment is what we do, what we do, what we do.
பிரபல டிவி நிகழ்ச்சியில ஒளிபரப்பான பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியல்ல முல்லையப்பன்ற கேரக்டர்ல நடிச்சு ஃபேமஸ் ஆனவங்க தான் விஜய் சித்ரா. இவங்க 2020ஆம் ஆண்டு தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. இது தொடர்பா விசாரணை முடிஞ்சு போலீசார் வந்து சித்ராவுடைய கணவர் ஹேம்நாத்தை கைது பண்ணாங்க. சிறையில 3 மாதங்கள் இருந்துட்டு ஜாமீன்ல வெளியே வந்துட்டாரு. அதுக்கப்புறமா ஆகஸ்ட் மாதம் விடுதலை செய்யப்பட்டாங்க. இதை எதிர்த்து அவருடைய தந்தை காமராஜ் சென்னை உயர்நீதிமன்றத்துல மேல்முறையீடு செய்திருந்தாங்க. இதுக்கு வழக்கு வந்து நிலுவையில் இருக்கக்கூடிய நிலையில இவருடைய தந்தை காமராஜ் தூக்கிட்டு தற்கொலை செய்திருக்காங்க அப்படின்னு தகவல் வெளியாகி இருக்கு. தன்னுடைய மகள் சித்ராவுடைய துப்பட்டாவிலேயே அவர் வந்து தன்னுடைய உயிரை மாய்த்துக்கிட்டாரு. மகள் இறந்த 4 ஆண்டுகள்ல தந்தையும் அதே மாதிரி மரணம் அடைந்திருக்கிறது குடும்பத்தினரை சோகத்துல ஆழ்த்தி இருக்கு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.